வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதய டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதய டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
கிளிநொச்சி ரத்னபுரம் பகுதியில் கட்டிட வேலையில் ஈடுபட்டு வந்த தொழிலாளர் ஒருவர் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறையை சேர்ந்த 34 வயதுடைய சின்னாண்டி பரமேஸ்வரன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மேல்மாடி கட்டிடத்தின் இரண்டாம் மாடியில் நேற்று இரவு இருவர் வெல்டிங் வேலை செய்து கொண்டிருந்த நிலையில் ஒருவர் நித்திரைக்கு சென்றிருந்த போது மற்றவர் வேலை செய்து கொண்டிருந்ததாகவும் அதிகாலை எழுந்து மற்றவரை காணாது தேடிய போது சடலமாக கீழே காணப்பட்டார் என போலீசாருக்கு தெரிவித்திருந்தார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் யாழ்ப்பாணம் சக்கோட்டை கொடிமுனையிலிருந்து இன்று காலை ஆரம்பமானது. இப்பயணம் பொலிகண்டி கிழக்கு, பொலிகண்டி மேற்கு, வல்வெட்டித்துறை, ஆதிகோவிலடி, தொண்டைமனாறு, வளலாய், பலாலி, தையிட்டி மற்றும் காங்கேசன்துறை ஆகிய இடங்களின் ஊடாக நகர்ந்தது. தமிழர் தாயகத்தின் 8 மாவட்டங்களுக்குமாக தொடர்ந்து நடைபெறவிருக்கும் இப்பிரச்சார பயணத்தின் மேலதிக விவரங்கள் தொடர்ந்து அறிய தரப்படும் எனவும் வடக்கு கிழக்கு தவிர்த்து ஏனைய பகுதிகளுக்கும் மக்களின் அழைப்பின் பெயரிலான பிரச்சார பணிகளும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 3 ஜனாதிபதி தேர்தல்களிலும் இறுதிக்கட்டத்திலேயே ஜனாதிபதி வேட்பாளருக்கான ஆதரவு தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு பூரண ஆதரவை வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உறுதியளித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது இல்லத்தில் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் இருவரும் கூட்டாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவ்விடயம் தெரிவிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சி என்ன முடிவை எப்போது எடுத்தாலும் தனிப்பட்ட முறையில் எனது ஆதரவு அரியநேத்திரனுக்கு அளிக்கப்படும். கட்சி என்ன முடிவை எடுக்கிறதோ எடுக்கவில்லையோ அது எவ்வளவு தூரம் எம்மை தள்ளப்போகிறதோ என்பதை தமிழ் மக்கள் தீர்மானிப்பார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக எனது ஆதரவு அரியநேத்திரனுக்கு அளிக்கப்படும். தமிழ் மக்கள் காத்திரமான ஒரு செய்தியை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வழங்க வேண்டும் என அழைப்பு விடுத்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அரியநேத்திரன் தான் களமிறங்கும் சங்க சின்னத்தை சிபாரிசு செய்தவர் ஸ்ரீதரன் MP எனவும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் தமக்கான குறியீடாக சங்க சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலை அவதானிக்க 12 நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ், பாகிஸ்தான், மாலைதீவு மற்றும் ஏனைய நாடுகளும் உள்ளடங்குவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் RAML Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு உள்ளிட்ட சகல செயற்பாடுகளையும் அவதானித்து அறிக்கை வழங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை அவதானிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் ஏற்கனவே இலங்கை வந்துள்ளதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கையின் தேர்தல் செயல்முறைகளுடன் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளதுடன் அவர்கள் 2019 நடைபெற்ற தேர்தலுடன் 6 சந்தர்ப்பங்களில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர் எனவும் தெரிவித்திருந்தார். இது தவிர பொதுநலவாய நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பின் பிரதிநிதிகளும் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்புக்காக வருகை தர உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மருத்துவத்துறை தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பிரபலமடைந்த மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா அரசியலில் ஈடுபடவுள்ளதாக தற்போது அறிவித்துள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தரப்பில் இருந்து தனக்கு அழைப்பொன்று கிடைத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பதிவொன்றில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் மூலம் இந்த அழைப்பு கிடைத்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அழைப்பு கிடைத்துள்ள போதும் இன்னமும் தான் அந்த அழைப்புக்கு பதிலளிக்கவில்லை என்றும் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பாதுகாப்பு அளித்தால் மட்டுமே அந்த சந்திப்புக்கு செல்வேன் என்றும் அவர் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார். அண்மைய நாட்களில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை கடுமையாக விமர்சித்து வந்த மருத்துவர் அர்ச்சுனா தற்போது அவரது பாதுகாப்புடன் ஜனாதிபதியை சந்திக்க செல்ல தயார் என்று தெரிவித்துள்ளமை விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த பெண் மருத்துவர் ஒருவருடன் மருத்துவர் அர்ச்சுனா உரையாடிய தொலைபேசி குரல் பதிவொன்று சில நாட்களுக்கு முன்னர் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதில் தேசிய மக்கள் சக்தியுடன் டீல் என குறிப்பிட்டு பேசியிருந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தரப்பிலிருந்து தனக்கு அழைப்பு கிடைத்துள்ளது என்று மருத்துவர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இதேவேளை கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனையும் மருத்துவர் கடுமையாக விமர்சித்து வருகின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சுமார் 60 கோடி ரூபாய் பெற்று அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொண்டதை குறிப்பிட்டே மருத்துவர் அர்ச்சுனா கடும் விமர்சனங்களை முன்வைத்திருந்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
தொடர்வன இந்திய செய்திகள். தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் விஜய் நேற்றைய தினம் அறிமுகம் செய்து கொடியினை ஏற்றி வைத்துள்ளார். மேலும் கீழும் சிவப்பு நிறமும் நடுவில் மஞ்சள் நிறமும் உள்ள கட்சி கொடியில் வாகை மலர் இருக்க அதன் இருபுறமும் ஜானை உள்ளவாறு கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் கட்சியை பிரபலப்படுத்தும் வகையில் பிரச்சார பாடல் அடங்கிய குறுந்தகடு வெளியிடப்பட்டது. கவிஞர் விவேக் எழுதி தமன் இசையமைத்து இந்த பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணம் கருதி குறைந்த அளவு நிர்வாகிகளே இக்கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். விழாவின் ஆரம்பத்தில் விஜய் உறுதிமொழி வாசிக்க கட்சி நிர்வாகிகள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். குறித்த உறுதிமொழியில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனிமனிதராக செயற்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றென்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என்றும் சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பேரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனிற்கு இந்திய பிரதமர் மோடியின் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்தது என அமெரிக்க வெளியுறவுத்துறை இணையமைச்சர் ரிச்சர்ட் வர்மா தெரிவித்துள்ளார். போலாந்து நாட்டுக்கு சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கிருந்து போரினால் பாதிக்கப்பட்டுள்ள உக்ரைனிற்கு இன்று பயணம் மேற்கொள்ளவுள்ளார். உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டு இந்தியாவிற்கு வருகை தந்துள்ள ரிச்சர்ட் வர்மா டெல்லியில் நடைபெறவுள்ள கலந்துரையாடலிலும் பங்கேற்றுள்ளார். இதன்போது பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்தது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரஷ்யாவுடனான இந்தியாவின் நீண்டகால உறவை அமெரிக்கா புரிந்து கொண்டுள்ளதுடன் இது போரின் சகாப்தமல்ல, இது அமைதிக்கான நேரம் என பிரதமர் மோடி கூறியது பாராட்டுக்குரியது எனவும் வலியுறுத்தியுள்ளார். தொடர்பான உலகச் செய்திகள்.
தாய்லாந்தின் தலைநகரில் இருந்து புறப்பட்ட சிறிய உள்நாட்டு பயணிகள் விமானம் ஒன்று விழுந்து விபத்துக்குள்ளானதில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். பாங்காக்கிலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களில் விமானம் விபத்தில் சிக்கியதில் அதில் பயணித்த 9 பேரும் உயிரிழந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமான நிலையத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சதுப்பு நில பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கிய பகுதியில் உயிருடன் எவரும் மீட்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். ஒரு மணித்தியால தேடுதல் நடவடிக்கைகளின் பின்னர் தேடுவதற்கு மிகவும் கடினமான பகுதியில் சிதைவடைந்த உடல் பாகங்களை மீட்டோம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளதுடன் உயிரிழந்தவர்களில் ஹாங்காங்கை சேர்ந்த 5 சீன பிரஜைகள் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள சீன பிரதமர் லீ கியாங் ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்தித்துள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் யுத்தம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ரஷ்ய உக்ரைன் போரில் சீனா மௌனம் காத்து வரும் நிலையில் ஆயுதமேந்திய போரை தனது நாடு ஒருபோதும் ஆதரிக்காது என சீன பிரதமர் தெரிவித்துள்ளார்.
தொடர்பான விளையாட்டு செய்திகள்.
இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி தலைவி சமரி அத்தபத்து மற்றும் துடுப்பாட்ட வீராங்கனை ஹர்ஷிதா சமரவிக்ரம ஆகியோர் கரீபியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்க மேற்கத்திய தீவுகளுக்கு பயணமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயர்லாந்திற்கு எதிரான 2 வகை சர்வதேச மட்டுப்படுத்தப்பட்ட பந்து பரிமாற்ற கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடிய அவர்கள் இருவரும் அங்கிருந்தவாறே மேற்கத்திய தீவுகளுக்கு சென்றுள்ளனர். நடப்பு சாம்பியன் பார்படோஸ் ரோயல்ஸ் அணிக்காக சமரி அத்தபத்து விளையாட உள்ளதுடன் 2022 நடைபெற்ற அங்குரார்ப்பண அத்தியாயத்தில் சாம்பியனான ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ் அணியில் ஹர்ஷிதா இணைந்து கொண்டுள்ளார். இந்த வருடத்திற்கான கரீபியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று தொடர் நேற்று ஆரம்பமான நிலையில் ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ் அணிக்கும் பார்படோஸ் ராயல்ஸ் அணிக்கும் இடையிலான தொடர் இன்று நடைபெறவுள்ளது. மெக்லெனிங் உபாதைக்கு உள்ளானதால் அவருக்கு பதிலாக ஹர்ஷிதா சமரவிக்ரமை தமது அணியில் ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ் இணைத்துக் கொண்டுள்ள அதேவேளை வெளிநாடுகளில் நடைபெறும் மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் சமரி அத்தபத்துவை தொடர்ந்து விளையாடவுள்ள இரண்டாவது இலங்கை வீராங்கனையாக ஹர்ஷிதா இடம் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் ஃபீல்டிங் பயிற்சியாளரான ஆர் ஸ்ரீதர் ஆப்கானிஸ்தான் அணியின் துணை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். நியூசிலாந்துக்கு எதிரான ஒரே ஒரு போட்டி கொண்ட டெஸ்ட் மற்றும் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடருக்கான ஆப்கானிஸ்தான் அணியின் துணை பயிற்சியாளராக இவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இவருடன் நீண்ட காலம் ஒப்பந்தம் மேற்கொள்ள ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் விரும்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து நாளை காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.